ஏய் யாரு யாரு?
சர்ப்ரைஸ்!
எப்படி யா யாருன்னே தெரியாம என்ன சாரிங்க?
சாரிங்க.
போட்ட வையி.
ஏங்க அந்த முத்தத்தை கூட திருப்பி குத்துறேங்க நானு.
சீ, யாருக்கு வேணும் உன் முத்தம்?
ஏங்க சாரிங்க. ஏங்க நீங்க வேற என்னங்க
என்ன சாரி பாவாடை அன்றாரு?
நீ எது கிட்ட கிட்ட வந்து நிற்க? போட்ட வையி.
செத்து போயிட்டியா? நாளைக்கு வந்து உன்னை பாக்குறேன்.
நடிக்கிறதானே? ஏந்திரே ஏந்திரே, நடிக்காத. இப்ப இன்னொரு பிளான். இதோ பார், இவன் என்னன்னே தெரியல, இவன் யாருன்னே தெரியல. ஐயோ லூசு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். ஏய் ஏந்திரடா. யார் நீ?
அடிச்ச அடியில கீழே ஊறுனே. ஐயோ
யாரு?
யாருன்னு கண்டுபிடி பார்க்கும்.
மகேஷ்,
மகேஷ் இல்ல, ஷாமும் இல்ல, யார் அவன்?
ஷாம், மோனி. ஏய் யாரு யாரு?
சர்ப்ரைஸ்!
எப்படி யா யாருன்னே தெரியாம என்ன சாரிங்க?
சாரிங்க. ஐயோ என் ஃப்ரெண்டு நினைச்சு கிஸ் பண்ணிட்டுங்க.
நீ நடிக்காத, நீ நடிக்காத.
சத்தியமா இல்லைங்க, என் ஃப்ரெண்டு நினைச்சு தாங்க உங்களை கிஸ் பண்ணேன்.
அது எப்படி ஃப்ரெண்டு நினைச்சு கிஸ் பண்ணுவாங்க?
ஏங்க ஐயோ
அறிவு அறிவு இருக்கா? அறிவு அறிவு இருக்கா? ஒரு பொண்ணை உட்காந்துட்டு இருக்காங்க, யாருன்னு தெரியாம.
வேணா நான் இந்த இல்லை இல்லை என் ஃப்ரெண்டுன்னு நினச்சி தாங்க கொடுத்துட்டேன்.
ஃப்ரெண்டு, உன் ஃப்ரெண்டுக்கு அவனுக்கு முத்து எனக்கு தெரியாதா? அது எப்படி அது எப்படி உன் ஃப்ரெண்டு நினைப்ப? சீ, நீ பொய் சொல்லாத.
சாரிங்க.
யார் நீ ஃபர்ஸ்ட்?
பொய் சொல்ல ஏங்க, சத்தியமா சொல்றேன். இந்த கடவுள் மேல இந்த பூமி வானம்.
உன் கடை உன்னை பார்த்தாலே தெரியுது, கடவுள் பூமின்னா வானம். முத்தம் குத்துட்டு கடவுள் வானம் நின்னு இருக்க. போட்ட வையி.
ஏங்க அந்த முத்தத்தை கூட திருப்பி குத்துறேங்க நானு.
சீ, யாருக்கு வேணும் உன் முத்தம்?
ஏங்க சாரிங்க. ஏங்க நீங்க வேற என்னங்க?
என்ன சாரி பாவாடை அன்றாரு?
என்ன சாரி சாரி சொல்றீங்க? என்ன சாரி சொல்றீங்க? யாரு யாரு தெரியாம முத்தம் கொடுப்பியா நீ?
ஏங்க என் ஃப்ரெண்டு நினச்சி தாங்க கொடுத்தேன். நீங்க மான்னு உக்காந்து இப்படி உக்காந்தீங்களா? பின்னால பார்க்கும்போது என் ஃப்ரெண்டு மாதிரியா இருந்ததா?
ஃபர்ஸ்ட்
அதனால தாங்க என் ஃப்ரெண்டு எப்பயுமே.
உன் ஃப்ரெண்டு முன்னாடி வந்து முத்தம் கொடுக்க மாட்டியா?
ஏங்க பிக் பாஸ் எல்லாம் பாத்துக்கிறியா? பிக் பாஸ் பாத்துக்கிறியா? அதுல அப்படியே
அந்த அந்த பேச்செல்லாம் நீ பேசாத தேவையில்லாம.
அதுல அப்படியே கட்டி பிடிச்செல்லாம் முத்தம் கொடுத்துறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ நீ குடுப்ப குடுப்ப, யாருன்னே தெரியாதவங்களுக்கு எப்படி கொடுப்ப?
இங்க வந்து கொடுத்தாதாங்க. ஏங்க ஏங்க அதுக்கு தாங்க நான் சாரி கேட்ட.
அதான் பிரச்சனை.
தெரியாத பொண்ணுக்கு
உன் சா உன் சாரி வேணாம். யாருக்கு முத்தம் கொடுக்குற? நீ எதுக்கு முத்தம் கொடுத்த?
இப்ப யார் மேல மோதிருக்கு தெரியுமா?
யார் மேல?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
தெரியாம கொடுத்துட்டுங்க. தெரியாம கொடுத்துட்டு
தெரியாம எப்படி முத்தம் வரும்? தெரியாம எப்படி முத்தம் வரும்? அப்படியே போட்டேன்.
வாயால தாங்க வரும், வாயால தாங்க வரும்.
இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத.
இருங்க, எது இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். என்னங்க லங்காடி பொம்பளையோட மோசமான பொம்பளையா இருக்கிறா?
நீ லங்காடி கிங்காடி சொல்லாத, முத்தம் குத்துட்டு
ஐயோ சாத்து வெளியில எதுவும் சொல்லாதீங்க, எதுவும் தப்பா நினைச்சு.
வெளி இப்ப வெளிய எல்லார்கிட்டயும் சொல்லுவேன், என் பேர் கெட்டுரும்.
ஏங்க இருங்க இருங்க இருங்க, உன் பேரு கெட்டாதுங்க, என் பேரும் கெடாதுங்க. நீங்க வந்து ஒரு ஐயோ ஒரு சூப்பரான அழகான பொண்ணுகிட்ட முத்தம் குத்துருந்தா கூட இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது.
நீ யார் நீ ஃபர்ஸ்ட்?
ஐயோ ஆ அடிக்கலைங்க, ஷோ தெரியாம பண்ணிட்டேங்க.
ஏய், நீ தேவையில்லாத பேசாத, அடிச்சிருவேன்.
ஆக்சுவலா இங்க பாருங்க, சத்தியமா சொல்றேன், இந்த இது என்ன
நீ பேசுறதுலே தெரியுது நீ
ஏங்க ஒண்ணுமே வேணுமிட்டே.
நீ வேணிட்டே பிளான் போட்டு வந்து முத்தம் குடுத்துருக்க.
ஐயோ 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 இல்லைங்க, பிளான் பண்ணி முத்தம் கொடுக்குற மூஞ்சி நீ கிடையாது.
நீ பிளான் போட்டு வந்து முத்தம் கொடுத்த. நீ கிடையாது, நீ சொல்லாத, நீ சொல்லாத.
நான் நான் சொல்லாதுல, நான் சொல்லாதன்னு நான் சொல்ல மாட்டேன், நான் தான் சொல்லணும்.
நீ முத்தம் குத்துட்டு தேவையில்லாத நீ எதுக்கு மூஞ்சி கிஞ்சி சொல்லிட்டு இருக்க?
ஹலோ
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ?
சரி அடிச்சிட்டுல எத்தனை தடவை நான் முத்தம் கொடுக்கும் நான் நான் முத்தம் கொடுக்கும்போது நீ பாத்தியா?
ஆமா, நீ தான் கொடுத்த, நீ தான் கொடுத்த.
பார்த்தாதான் உங்க கேள்வி. நீ பா நான் கொடுத்தேன்னு உனக்கு தெரியுமா?
நீ ஆமா, கண்ணை நீ தானே பொத்துன.
யார் கொடுத்தது?
அப்ப முன்னாடி நீ தான் வந்த, தெரியும், நீ தான் குடுத்துருப்ப.
கண்ணை பத்தினா கண்ணை பத்தினா முத்தம் கொடுத்தது நானா? ஏங்க நான் ஒரே தப்பு பண்ணிட்டேன்றதுக்காக சாரி சொல்லிடுறேன், சாரி சொல்லிடுறேன். நான் வந்து
என்ன லூசா நீனு?
கோவம் வந்துருச்சுங்க, கோவம் வந்துருச்சுங்க. நான் வந்து ஒரு தப்பு செய்யாதவனை வந்து நீ இந்த மாதிரி தண்டனை கொடுத்துக்கிறீங்க. எதோ
என்ன தண்டனை கொடுத்தாங்க?
தெரியாம பண்ணிட்டேன், இந்த மாதிரி தெரியாம பண்ணிட்டு போங்கன்னு ஒரு மன்னிப்பு கடிதம் நான் லெட்டர் கூட தரேங்க.
நீ உன் லெட்டர்லாம் யாருக்கு வேணும்? லவ் லெட்டரா?
ஆ ஏங்க எனக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது, லவ் லெட்டரா?
லவ் லெட்டரா? ஏய், என்ன நீ டேஸ்ட் கிஸ்ட் இருக்க, டேஸ்ட் கிஸ்ட் இருக்க, முத்தம் குத்துட்டு வந்து
இருங்க, ஒரு குடும்ப பெண் மாரி நடந்துக்குங்க. தெரியும்
நீ குடும்ப பையன் மாதிரி நீ நடந்துக்கிறியா? யாருன்னே தெரியாத உனக்கு முத்தம் கொடுப்பியா வந்து?
எப்ப
இப்போ
வெக்கமா இல்லை உனக்கு? ஆ? சோறு தானே திங்கிற, அறிவு கெட்டவனே, மானம் கெட்டவனே.
ஏங்க அதான் தெரியாம என் ஃப்ரெண்டு, ஐயோ பின்னால பார்த்தா அப்படியே உன் ஃப்ரெண்டு மாரி பையன் நினைச்சு கொடுத்துட்டுங்க.
சரி, உன் ஃப்ரெண்டு எவன் அவன்? ஐயோ, என்னை பார்த்தா என்னை பார்த்தா நான் பையன் மாதிரியா இருக்கு?
சத்தியமா சொல்றேன், பையன் இந்த மாதிரி ஆம்பளை ஆம்பளை பையன் மாதிரி பின்னால என் ஃப்ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு நினைச்சு அவனுக்கும் முடி இவ்வளவு நீட்டா இருக்குங்க.
இவ்வளவு பெரிய முடி வச்சிருக்கான், ஆம்பளை பையன் மாதிரியா? நீ கொடுத்துட்டு வேணிட்டே கொடுத்த, நீ வேணிட்டே நீ வேணிட்டே கொடுத்த. நீ எதுக்கு கொடுத்த?
அடிக்கிற கை அணைக்குமா மா மா அப்ப இல்ல இல்லைங்க, எனக்கு தெரியாம என் பையன் நினைச்சு
ஏய், நீ என்ன ஒரு மார்க்கமாவே இருக்க. நீ வேணுட்டே தான் கொடுத்த. நான் இப்ப கூட நம்ப மாட்டேன். அப்ப ஏன் இப்ப பாட்டு பண்ண அடைக்கிற கை அணைக்குமா?
உங்களை பார்த்தோன்னே திடீர்னு பாட்டு பாட தோணுதுங்க. அடிச்சுனே இருக்கிறீங்களா?
நீ ஏதோ ஒரு மாதிரியாதான் இருக்க.
மாரியெல்லாம் இல்லைங்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இங்க பாருங்க,
நீ எதுக்கு ஃபர்ஸ்ட் முத்தம் கொடுத்த? அடிச்சிருவேன், ஒழுங்கா சொல்லிடு. எதுக்கு முத்தம் கொடுத்த?
என் என் ஃப்ரெண்டு நினைச்சு ஆ ஐயோ நான் வேணும்னே தான் கொடுத்தேன்.
வேணும்னு தானே கொடுத்த.
இல்லை இல்லை ஐயோ என் ஃப்ரெண்டு நினைச்சு வேணும்னே கொடுத்தேங்க.
பத்தியா பத்தியா உண்மையா சொல்ற.
என் ஃப்ரெண்டு நினைச்சு வேணும்னு.
நீ போய் நீ எனக்கு தான் கொடுத்த, எனக்கு தான் வேணிட்டே கொடுத்த.
ஆ ஆமா உங்களுக்கு தான் கொடுத்தேன். பக்கத்துல இருக்கிற யாரா இருந்தா நீ மட்டும் தானே இருந்த. நான் கொடுத்தது உண்மை சத்தியமா.
ஏன் கொடுத்த?
என் ஃப்ரெண்டு நினைச்சு கொடுத்துட்டு
அது எப்படி உன் ஃப்ரெண்டு நினைச்சு கொடுப்ப?
தப்பு பண்ணிட்டியேடா தர்மா. கொடுத்ததே கொடுத்த, ஒரு நல்ல பிகர் கொடுத்துருந்தா கூட நல்லா இருந்திருப்ப.
ஏய்,
ஏங்க பல்லு வலிங்க, பல்லு போட்டு அடிச்சுன்னு இருக்கிற நீ எல்லாம் ஒரு குடும்ப பெண்ணா?
நீ ஒரு குடும்ப ஆம்பளையா வந்து முத்தம் கொடுக்குற?
சரி, நடந்தது நடந்து போச்சு. சரி சரி, தெரியாம நடந்துச்சு.
என்ன சரி புரியல.
நடந்த இப்போ இப்போ வரும்போது ஒருத்தவங்க வந்து தெரியாம உங்களை இடிச்சிட்டாங்க.
அதுக்கு சாரி சொல்லுவாங்க.
அதுக்கு நீங்க சாரி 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 சொல்லிட்டு போ.
அது தெரியாம பண்ண தப்பு. நீ வேணும்னு முத்த குத்த
சத்தியமா சொல்றேன், இந்த மூஞ்ச நான் முன்னாடி பார்த்துருந்தா கொடுத்தே இருக்க மாட்டேன்.
அப்ப எடுத்து கொடுத்த.
தெரியாம கொடுத்துட்டேன், தப்பு பண்ணிட்டேன் பத்தியா?
நீ நீ வேணும்னே பிளான் போட்டு கொடுத்த. நீ பிளான் போட்டு கொடுத்த.
பிளான் பண்ணி போடுற அளவுக்கு நான் கிடையாது.
நீ பிளான் பண்ணி கொடு.
சத்தியமா சொல்றேன்,
அப்ப எதுக்கு கண்ணை பொத்துன?
ஏன் பொத்தணும்னு இப்ப ஃபீல் பண்றேன். உலகத்துல எவ்வளவு பொண்ணுங்க இருக்கும்போது உன் கண்ணை ஏன் பொத்தணும்னு இப்பதான்.
ஏய் நீ தேவையில்லாம பேசுறத குத்திடுவேன் அப்படியே.
சரி, நான் பண்ண தப்புக்கு நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேங்க.
கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆ கல்யாணம் பண்ணிக்கிறேங்க.
கல்யாணமா?
ஆ
நீ வேணும்னே வந்து ஓ பிளான் போட்டு வந்தியா முத்தம் குத்தா கல்யாணம் பண்ணுவாங்கன்ட்டு?
ஐயோ, அப்பதான் நீங்க தான் சொல்றீங்களே, இது ஒரு சின்ன விஷயமா நினைச்சு மன்னிச்சு போட போட்டு உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு
மன்னிக்கலாம் முடியாது. மன்னி எது உங்க வீட்டு பிள்ளை? உங்க எங்க வீட்டு பிள்ளைனா வந்து முத்தமா கொடுக்கும்?
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ?
குழந்தை முத்தம் கொடுத்தா இருங்க, ஒரு ஒரு குழந்தை உங்க கண் ஆ ஒரு குழந்தை முத்தம் கொடுத்ததா நினைச்சுக்க
அது குழந்தைக்கு உனக்கு உனக்கு போயிட்டு அது குழ ஐயோ அது குழ அது குழ நீ நடிக்காத. அது குழந்தைக்கு. உனக்கு இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்க யாருன்னு கூட பார்த்து தெரியாதா?
அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் விட்டுருங்களேன் ப்ளீஸ். அதை தான் சொல்ல, கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
அப்படி எப்படி விட முடியும்?
அப்ப நான் என்ன தான் பண்ணணும், நான் என்ன தான் பண்ணணும் நான்
அது எப்படி விட முடியும்? சரி வா கல்யாணம் பண்ணிக்கலாம் வா.
அப்படின்னு சொல்லுவேன் நினைச்சிங்களா? சரிங்க.
இப்ப அதெல்லாம் தெரியாது. முத்தம் குத்தல நீ தான் கட்டிக்கணும். வா
ஹலோ
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
வா வா.
இருங்க. ஆ
இப்ப சொன்னல முத்தம் குத்தா கல்யாணம் பண்ணிக்கிறேன். வா இப்ப வா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏங்க இருங்க சொல்றேன்.
என்ன இருங்க சொல்ற, ஏமாத்துற?
நான் ஒரு ஆ நான் ஒரு பொண்ணை கூட கல்யாணம் பண்ணிப்பேன், ஆனா நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்.
அப்ப என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஆ
இப்ப நீ தான் கல்யாணம் பண்ணி ஆகணும்.
ஏங்க யாருங்க நீங்க? என்னங்க இப்படி போட்டு அடிச்சுனே இருக்கிறீங்க?
என்ன நீ யார்? நீ முத்தம் குத்துடுனா நீ யாருங்க நீங்க உங்க நீங்கன்ட்டு இருக்க. இப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கலாம் இல்ல?
ஆனா சத்தியமா சொல்றேன், நான் இந்த மாதிரி பொண்ணை நான் வந்து உலகத்துல கூட பார்த்தாலும் பார்த்தா உன்ன மாதிரி ஒரு பொம்பளைய பார்த்தது இல்ல.
வா கல்யாணம் பண்ணிக்கலாம். பரவாயில்ல, உன்ன மாதிரி ஒரு ஆள் உன்ன மாதிரி நானும் பார்க்கல.
ஆ
வா இப்ப நீ கல்யாணம் பண்ற.
அவ்வளோ அழகா இருக்கு. நான் என்னை பார்த்தோன்னே உனக்கு பிடிச்சிச்சா?
ஐ ஏதோ முத்த குத்து.
யார் அழகு?
பாபு ஸ்னேக் பாபு.
சத்தியமா சொல்றேன், நீ தான் பிக் பாஸுக்கு போற.
நீ வா நீ
நான் என் செலவுல, என்னோட ஓன் செலவுல நான் உன்னை பிக் பாஸ் அனுப்புறேன்.
நீ வா. நீ அதெல்லாம் நீ பேசாத, நீ வா.
அப்போ உன் கண்ணு முன்னாடி ஒரு பையனும் பையனும் முத்தம் கொடுச்சி, ஐயோ குழப்பறனே, ஒரு பையனும் ஒரு பொண்ணு முத்தம் கொடுப்பாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா?
அது பிக் பாஸ்ல, இது அப்படி இல்ல, இது நிஜம். இது வா நீ.
ஏங்க என்னங்க நாட்டாம பட டைலாக் எல்லாம் விட்டுன்னு இருக்கிறீங்க? என்னங்க நாட்டாம படத்துல தான் வந்து
நீ முத்தம் இப்ப நீ முத்தம் குத்த நீ தான் எனக்கு கட்டிக்கிற, எனக்கு தெரியாதுப்பா.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
என்ன சொன்னீங்க?
வா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
வா கல்யாணம் பண்ணிக்கலாம். இதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன் நான்.
ஆ தெரியுமே தெரியும். இப்ப உண்மை வருது பாரு. இதுக்குதான் இந்த முத்தத்தை குத்தா அவ கட்டிப்பான்னு நீ இப்ப வந்த பத்தியோ?
ஐயோ என்ன முடியுமா நீ எல்லாத்துக்கும்.
ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு, ஒன்னா நம்பர் ஃப்ராடா இருக்க.
ஐயோ உன் பேர் என்ன? பேர் கேட்க மறந்துட்டேன். இரு, பேர் என்ன?
உனக்கு தேவையில்லாது. ஜானு ஜானு
ஆ Janu ninety six six Janu.
அது உனக்கு தேவையில்லாது, உனக்கு அது உனக்கு தேவையில்லாது.
Ninety six. நீ நீ வந்து த்ரிஷாவா? நீ வந்து த்ரிஷாவா?
த்ரிஷானே உன்கிட்ட சொல்ல குத்திடுவேன். என் பேரு ஜானு தான்.
அப்ப நயன்தாராவா?
நான் நயன்தாரா த்ரிஷா யாரோ சொல்ல நீ என்ன அப்பனா?
சரி ஜானு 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 தெரியாம நடந்துச்சு ஜானு.
ஏய் நீ எதை கிட்ட கிட்ட வந்து இருக்க? போட்ட வையி
செத்து போயிட்டியா? நாளைக்கு வந்து உன்னை பாக்குறேன்.
நடிக்கிறதானே? ஏந்திரே ஏந்திரே, நடிக்காத. இப்ப இன்னொரு பிளான். இதோ பார், இவன் நானே தெரியல, இவன் யாருன்னே தெரியல. ஐயோ லூசுகிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். ஏய் ஏந்திரடா, யார் நீ?
அடிச்ச அடியில கீழே ஊறுனே. ஐயோ பொம்பளையா நீ?
பா ரொம்ப நடிக்கிற நீ.
உன்னெல்லாம் க உன்னெல்லாம் கல்யாணம் பண்ண போறவன் அவன் வந்து லைஃபுக்கு இன்சூரன்ஸ் எடுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணணும்.
நான் சரி நீ பேசாத, என்னை பத்தி அதை பத்தி நீ பேசாத, ஏந்திரு.
அம்மா அப்பா அப்பா ஈத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறியா உன் புருஷனெல்லாம் சாமி.
நான் ஏங்க நீ யாரோ ஒருத்தன் முத்தம் குத்தா, என் புருஷன் குத்தா பரவாயில்ல, நீ குத்தா
அதுக்கு தாங்க ட்ரை பண்ணிருக்கிறேன். ஆனா என் கண்ணுக்கு நீங்க எப்படி தெரியுமா தெரியுறீங்க?
அடிச்சிருவேன். இப்ப எப்படி வேணா தெரியல, நீ தேவையில்லாதெல்லாம் பேசாத.
கோவை சாரலா மாதிரியே தெரியுறீங்க.
ம் கம்முன்னு இரு, பரவாயில்ல.
ஓ ஏங்க இருங்க, இப்ப எதுக்காக தேவையில்லாமலாம் இருங்கிற?
நீ முத்தம் கொடுத்தா அடிக்காம உன்னை என்ன பண்ணும்?
அப்பா இவ்வளோ அடியை வாங்கின்னு இந்த உலகத்துல நிக்கிறேன்னு எனக்கு ஒன்றும் ஆசை இல்லைங்க.
முத்தம் கொடுக்கறதுலே இருக்க. ஆ அப்ப எது கொடுத்த?
ஆசை இல்லை. என் ஃப்ரெண்டை பார்த்தேன்னா நான் அவனை பார்த்த உடனே
ஏய் நீ போய் உன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு திரும்பி போய் சொன்ன சப்பா சப்பா சப்பான்னு அடிச்சிருவேன்.
நான் இப்போ சப்பா சப்பான்னு அடிப்பீங்களா?
ஆமா அதை இப்ப விழு பத்தியா விழுந்த பத்தியா?
ஏங்க ஓ
ரொம்ப நடிக்கிற.
யாரு உன்னை பண்ண சொன்னாங்க தெரியுமா?
யாரு
உனக்கு யாரு முத்தம் கொடுத்தது தெரியுமா?
யாரு?
ஆ நான் ஒன்றும் கொடுக்கல, உன் ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க.
நீ தானே? அப்புறம் யாரு என் ஃப்ரெண்டு?
ஆ
நீ தான் கொடு. கண்ணை முன்
கண்ணை மூணுது நானு, முத்தம் கொடுத்தது யாரு?
யாரு?
அதை கொஞ்சம் ஒரு சென்ஸ் இல்லையா? காமன் சென்ஸ் இல்லையா உனக்கு?
இல்லையே.
ஏங்க ஒரு ஆக்சுவலாக நான் இன்னொன்று ஒன்று சொல்லிடுறேன்.
என்னது
சும்மா உங்களை prank பண்ணுங்க. உண்மையாலுமே கொடுத்தது இங்கே பாருங்க, கொடுத்ததே உன் ஃப்ரெண்டு தாங்க.
ப்ரோ
அதோ அவங்க வா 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 இதோ வராங்க பாருங்க. ஏன் இதோ இதே பாருங்க உன் ஃப்ரெண்டு.
லூசா ப்ரோ நீ இவ்வளோ அடி வா நீ தான் பண்ண சொன்னியா?
சும்மா தாங்க. ஏங்க நான் சும்மா தாங்க பண்ண.
அவரை எவ்வளோ அடி அடிச்சிட்டேன். Sorry bro.
இல்லை ஐயோ சொல்ல இப்படி அடிப்பாங்கன்னு சொன்னியா நீ? நீ எல்லாம்
அவர் வந்து முத்தம் கொடுத்தது அவருன்னு நினச்சிட்டு எவ்வளோ அடி அடிச்சிட்டேன்.
ஏன் இதோ நேராங்க ஒரு கேமரா இருக்கு பாரு, தூரமாக பாருங்களா.
சாரி ப்ரோ,
இந்த வீடியோ அப்லோடு பண்ணிக்கலாமா?
முடிஞ்சிருச்சு. நிஜமாவே அடிச்சிருவேன். ஆ பண்ணிக்கலாம்.
ஆ தேங்க்ஸுங்க.